Welcome to Aayesha. நான் உங்கள் ஆனந்த் சார். டிஆர்பியோட அடுத்த நகர்வு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? டிஆர்பியோட லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன் என்னவா போயிட்டுருக்குன்னா, நம்மளுடைய பிடிடிஆர்பியோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதுதான் அப்டேஷனில் இருக்குது. இதை முடிக்கிறதுக்கு உங்களுக்கு எத்தனை நாள் ஆகுது பாருங்கள். இன்றைக்கி 30ஆம் தேதி ஆரம்பித்து எங்கே போய் முடியுது? எடுத்துகிட்டு போகிறாங்க, 2ஆம் தேதி முடிக்கிறாங்க. ஸோ இது 2ஆம் தேதி முடிக்கிறாங்கன்னா, தந்தி செய்தி அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஜூன் மாதம் இறுதிக்குள்ளே அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. சரி, இது வந்து முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். பிடிடிஆர்பி எக்ஸாம் ரெக்ரூட்மெண்ட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்றது ஊர்ஜிதமாக தெரியுது. ஏன்னா தந்தி செய்தி ஒரு தகவல் கொடுக்குதுன்னா அதில் ஏதோ சூசகமான ஒரு விஷயங்கள் இருக்கும். அடுத்த தேர்வு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இது நம்ம ஆனுவல் பிளானர் எடுத்து பார்த்தாவே தெரிய போகுது. ஏற்கனவே அது மனப்பாடமாக நம்ம மனசில் பதிய வச்சது தான் எல்லா யூடியூபர்ஸும் எல்லா கோச்சிங் சென்டரும். இதுதான் இப்போ அடுத்து பெண்டிங்கில் நிற்கிது. தமிழ்நாடு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ஏப்ரல் மாதம் கொடுக்க வேண்டிய அறிக்கை 30 நாள் கடந்துச்சு, மே மந்த்தும் கடக்க போகிறோம். இது ஜூன் மாதத்தில் வருமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஸோ இந்த டெட் எக்ஸாம் வந்து ஜூலை மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வரும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதே மாதிரி அதுக்கடுத்துக்கிற பிஜிடிஆர்பி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் நம்முடைய தீபாவளிக்கும் கிறிஸ்மஸ்க்கும் நடுவில் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஈஸியாக சொல்லுங்கள் சார் அப்படின்னா, நம்முடைய இண்டிபெண்டன்ஸ் டேக்கு முன்னாடி டெட் எக்ஸாமும் தீபாவளிக்கும் கிறிஸ்மஸ்க்கும் நடுவில் போஸ்ட் கிராஜுவேட் எக்ஸாமும் வரப்போகுது. இதில் இன்னொரு விஷயம் டிஆர்பி கிட்ட இருக்குது. என்னென்னா, அண்ணா யூனிவர்சிட்டியால் நடத்தப்படுகின்ற இன்ஜினியரிங் காலேஜ் லெக்சர்ஸ் அந்த எக்ஸாம் வந்து இவங்கக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அந்த தேர்வை நடத்தக்கூடிய ஒரு பெரும் பணியை வந்து இவங்கக்கிட்ட கொடுத்துட்டாங்க. இது இன்னும் இவங்க அறிவிக்காமல் இருக்காங்க. அதனால் இந்த பிடிடிஆர்பி எக்ஸாமோட செலெக்ஷன் லிஸ்ட்டு முடிச்சிட்ட பிறகு டிஆர்பிக்கு ஒரு பெரிய பாரம் என்ன இருக்குது பாருங்கள். செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாம் முடிக்கணும், அதுக்கு ஆன்சர் கீ கொடுக்கணும், அதுக்கு அப்ஜெக்ஷன் போடணும், அதுக்கப்புறம் ஃபைனல் ஆன்சர் கொடுக்கணும், அதுக்கும் சிவி பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும், அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பி. அப்படி மேலே அறிவித்ததே வந்து இன்னும் முடிக்காமல் பெண்டிங்கில் வச்சுட்டு இருக்காங்க. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாம் முடித்து ரிசல்ட்டு கொடுத்து அதுக்கு சிவி பார்த்து செலெக்ஷன் லிஸ்ட்டு, திரும்ப அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் ஆகஸ்ட்டில் எக்ஸாம் முடித்து அதுக்கு ஆன்சர் கீ கொடுத்து திரும்ப சிவி பார்த்து ஃபைனல் லிஸ்ட்டு கொடுக்கணும். ஸோ இந்த ரெண்டு தேர்வுக்கு மத்தியில் நான் சொன்ன இந்த ஆகஸ்ட் மாத டெட் எக்ஸாமும் அதே மாதிரி நவம்பர் மாதம் போஸ்ட் கிராஜுவேட் எக்ஸாம் பார்த்திங்கன்னா, இந்த ரெண்டு தேர்வுகளோட நாட்கள் தள்ளி போனாலோ இல்லை அவர்களுடைய தேர்வு முடிவுகள் தள்ளி போனாலோ அந்த செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு டேட் அதிகமாகிடுச்சுன்னா இதெல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது தான். ஆகஸ்ட்டுக்கு முன்னாடி டெட் எக்ஸாம் வரதும் மாறுதலுக்கு உட்பட்டது தான். அக்டோபர் டு டிசம்பர்ன்ற பிஜிடிஆர்பி கூட மேலே இருக்கிற ரெண்டு தேர்வுகளோட செயல்பாடுகள் சீக்கிரமாக முடிஞ்சிச்சுன்னா இந்த கணிப்பின் அடிப்படையில் வரும். இல்லைன்னா இது ரெண்டுமே தள்ளி போகும். ஓகே, மீண்டும் இது போன்ற செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கமெண்ட்டில் போடுங்க. நாளை அல்லது மறுநாள் உங்களுக்கு நேரில் வந்து விளக்கம் கொடுக்குறேன். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா எக்காரணம் கொண்டும் முன் வச்ச காலை பின் வைக்காதீங்க. கண்டிப்பாக பிஜிடிஆர்பி வரதான் போகுது. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. நீங்கள் நினச்சிட்டீங்க, நினைப்பதே வெற்றி தான் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி யாரெல்லாம் ஜெயிப்பீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கோ கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் இந்த முறை ஜெயித்தே தீருவேன் அப்படின்னு போட்டிங்கன்னா எதிர்காலத்தில் அது உங்களை வெற்றியாளராக மாற்றிடும். உண்மையாக தான். எதிர்காலத்தில் எத்தனை வேக்கன்சி வந்தாலும் அந்த வேக்கன்சியில் உங்களுக்குன்னு ஒரு இடம் நீ கமெண்ட் போடும்போதே அங்கேயே நிர்ணயம் செய்யப்பட்டுடும். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் ஆனந்த் சார். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கமெண்ட்டில் போடுங்க. எனக்கான இடம் உறுதி செய்யப்பட்டது, நான் வெற்றியாளர், நான் பிஜிடிஆர்பியில் சக்ஸஸ் பண்ண போகிறேன், நான் ஜென்ரல் டவுனில் தான் வருவேன், டாப் 5ல் வருவேன், டாப் 10ல் வருவேன், நான் தான் ஃபஸ்ட்டு கட் ஆஃப் மார்க்கே என்னதாக தான் இருக்கும் அப்படின்னு உறுதியோடு போடுங்க. வாழ்க்கை நல்லாயிருக்கும்.